Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் Thadayam Babu. இன்றைக்கு விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் கடலூர் மேற்கு மாவட்ட congress கட்சியினுடைய தலைவரும் வன்முறையை விரும்பாமல் தொகுதியில் மக்கள் நலப் பணிகளை செய்து வரக்கூடிய அமைதியின் செல்வர், congress கட்சியினுடைய முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் மரியாதைக்குரிய அண்ணன் M R R ராதாகிருஷ்ணன் அவர்களை இப்பொழுது சந்திக்க அவர் அலுவலகத்திற்கு வந்துள்ளோம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
இப்போ அண்ணன் வந்து இப்போ அஞ்சு வருஷம் MLA பதவியை நிறைவு செய்ய போகிறீங்க.
ஆமாங்கண்ணே.
உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? இது வரைக்கும் தொகுதி மக்களுக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த திட்டம், அதாவது நீங்கள் MLA ஃபண்டில் நிறையா செஞ்சுருப்பீங்க, உங்கள் தனிப்பட்ட முறையில் நிறையா செஞ்சுருப்பீங்க, சொல்லிக்கிற மாதிரி இந்த தொகுதிக்கு நான் இதெல்லாம் செஞ்சேன். இப்போ குழந்தை தமிழரசன் தான் பாலம்னு சொல்கிறாங்க, இப்போ போரகம் அமைச்சராக MLA வந்தார், கோர்ட்டு கட்டினார், தாலுகா ஆஃபீஸ் கொண்டாந்தாருன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அண்ணன் MLA இருந்தீங்க, இந்த தொகுதிக்கு மறக்க முடியாத மக்கள் இப்போ என்ன செஞ்சுருக்கீங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து ஒரு பாரம்பரிய congress குடும்பத்தை சேர்ந்தவன். அப்பா தாத்தா காலத்துலேருந்தே congress குடும்பம். நான் வந்து கிழக்கு மாவட்ட தலைவராக, கடலூர் மாவட்ட தலைவராக பணியாற்றிட்டு திருப்பி இப்போ இங்கே வந்து விருத்தாசலம் மாவட்ட தலைவராக ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ப பொறுப்பேற்றுக்கிட்டு இங்கே வந்த பிற்பாடு தான் எனக்கு MLA ப சீட்டு தலைவர் கே எஸ் அழகிரி மூலியம் வாங்கி கொடுத்தாங்க. தளபதியினுடைய அருளாசியோடு மு க ஸ்டாலினுடைய நன்மதிப்பை பெற்று இந்த தொகுதியில் த தொகுதியினுடைய அமைச்சர் கணேசனுடைய அவருடைய ஆதரவோடு நான் இந்த திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களோடு இணைந்து வெற்றி பெறுவதற்கு அவர்களும் உறுதுணையாக இருந்தார்கள். congress கட்சி எங்களுடைய தலைவர் அழகிரியும் எனக்கு உறுதுணையாக பிரச்சாரங்கள் செய்து என்னை வெற்றி பெற வச்ச திருமாவளவன் அவர்களுக்கும் திமுக தலைவர் அவர்களுக்கும் எங்கள் அழகிரி தலைவர் அவர்களுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த தொகுதி மக்கள் என்னை தேர்ந்தெடுத்தமைக்கு அவர்களுக்கு முதலில் நான் நன்றி சொல்லிக்கொண்டு முதலில் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். நான் பொறுப்பேற்ற நாள் முதல் இந்த தொகுதியில் முதலில் மணவாநல்லூரில் இருபத்தஞ்சி லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய்க்கு மறக்க முடியாத அளவிற்கு ஒரு தடுப்பணை வாங்கி அமைத்துள்ளேன். எடையூர் முதல் கர்மாங்குடி வரை ஏரி வாய்க்கால்கள் சீரமைத்திருக்கு பதினெட்டே முக்கால் கோடி அதை பெற்று செஞ்சுருக்கோம். மயூரா நதியில் குறுக்கே காட்டுமயிலூர் தடுப்பணை பத்து கோடியில் வாங்கி செஞ்சுருக்கோம். நரியோடை குறுக்கே இளமங்கலம் தடுப்பணை ப்ளஸ் பாலம் பன்னெண்டு கோடி ரூபாயில் வாங்கி செஞ்சுருக்கு. நரியோடை குறுக்கே முகுந்தநல்லூர் தடுப்பணை அஞ்சு கோடி ரூபா. நல்லூர் ஒன்றியம் மேமாத்தூர் மேம்பாலம் பன்னெண்டு கோடி ரூபாயில் இப்போ வாங்கி டெண்டர் விட்டு வேலை பணியை ஆரம்பிக்க போகிறாங்க.
நல்லூர் தொழிற்பயிற்சி நிலையம் தொழிற்பயிற்சி நிலையம் வாங்கி ஐடிஐ வாங்கி இப்போ அதுக்கு கட்டடம் பதினோரு கோடி ரூபாயில் கட்டடம் வாங்கி டெண்டர் முடிஞ்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஐடிஐ ஐடிஐ
இளைஞனூர் மணிமுத்தாறில் தடுப்பு தடுப்பு சுவர் அதுக்கு பன்னெண்டு கோடி ரூபா இப்போ வாங்கி அதுவும் வந்து பணி நடைபெற போகுது. விருத்தாச்சலம் மருத்துவமனை உங்கள் தொகுதியில் சொல்லி பத்து கோரிக்கைகள் முதல்வர் கேட்டிருந்தாங்க.
உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டம்,
உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்தில் பத்து கோரிக்கை கேட்டிருந்தாங்க. அதில் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம மருத்துவமனைக்கு அஞ்சு கோடி ரூபாயில் மருத்துவ கட்டடம், அதே மாதிரி நம்ம மணிமுத்தாரின் குறுக்கே அஞ்சரை கோடி ரூபாயில் படித்த பெரிய கோயில் முன்னாடி படித்துறை கட்டிருக்கோம்.
படித்துறை படித்துறை,
வேப்பூர் அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டிடம் மூணு புள்ளி பதினஞ்சு கோடியில் வாங்கி கட்டிருக்கு. இதை இல்லாமல் நம்ம தொகுதியில் இந்த தொகுதி மக்களின் நலனுக்காக நீண்ட நாளாக இருந்த சாலைகள் ஃபாரஸ்டில் பரிம அனுமதி இல்லாமல் க நடைபெறாமல் இருந்த சாலைகளை மேற்கிருப்பு டு மணக்கொள்ளை சாலை, அதுவும் வந்து அந்த பத்து கோரிக்கையில் ஒரு கோரிக்கை தான், அதை வாங்கி போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட அதெல்லாம் ஒரு இருபது ஆண்டு காலமாக அந்த ரோடு சாலை அமைக்காமல் இருந்தது. அதே மாதிரி இருப்பு டு அரசிமன் கோயில், இருப்பு அரசிமன் கோயிலிருந்து செடுத்தாங்குப்பம் வரை அதில் ஒரு ஃபாரஸ்ட் ரோடு, அதில் அந்த ரோடு வந்து நீண்ட காலமாக கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக அந்த சாலை இல்லாமல் இருந்தது.
இந்த ஃபாரஸ்ட்னு சொன்னீங்களா, அதை அது ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே போடலன்னு சொன்னாங்க. அதை
அதை அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம இது விருதாச்சலத்துலேருந்து கோட்டேரி செல்கிற கோட்டேரி வழியாக காட்டுக்குள்ள செல்லும் சாலை, அதில் ஃபாரஸ்ட் சாலை இருந்தது. அதை இப்போ வாங்கி போன வாரத்தில் தான் பூமி பூஜை போட்டிருக்கோம். ரெண்டு கோடி அஞ்சு லட்சம் ரூபா. அதுவும் வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக விரிவுபடுத்தாமல் நிறைய ஆக்சிடெண்ட் நிறைய இருந்தது. அதை நான் வந்தத்துலேருந்தே அதை எப்படியாவது நம்ம போட்டணுங்கிறதுக்கு விடாமுயற்சியாக எடுத்து அதை செஞ்சோம்.
பற்றி பேசுகிறேன்.
அதுக்கு நம்ம முதல்வர்டையும் பல முறை சொன்னோம், நம்ம ஹைவே மினிஸ்டர் அவங்கள்டையும் சொல்லியிருந்தேன், நம்ம வனத்துறை மந்திரியும் கடுமையாக நமக்கு உறுதுணையாக இருந்து நம்ம அப்போ இருந்த ரேஞ்சர் அவரும் நமக்கு அதுக்கு முழு சப்போர்ட் பண்ணி அந்த ஃபாரஸ்டோட பூரா அனுமதி பெற்று, அதே மாதிரி நம்ம முதனட்டு மேலப்பம் ஃபாரஸ்ட் ரோடு அதையும் நம்ம அனுமதி பெற்று ஃபாரஸ்ட் ரோடு வந்து இப்போ அவசியப்பட்ட ஃபாரஸ்ட் ரோடு எல்லாத்தையுமே இப்போ நம்ம கம்மாபுரம் பிளாக்கில் வாங்கியிருக்கோம். அதே போல் பள்ளி கட்டிடம், ப பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் நல்லூர் ஒன்றியம் வேப்பூர், சேப்பாக்கம், நல்லூர், கீழக்குறிச்சி, ஏசித்தூர் நகர், விருதாசலத்தில் வந்து கருவேப்பிலங்குறிச்சி, மங்களம்பேட்டை, மங்களம்பேட்டையில் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ரெண்டுலேயுமே க கட்டிடம்.
துறவலூர், கோப்பவளங்குடி, Vriddhachalam, விருத்தாச்சலத்தில் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஆலடி, இருப்பு, முதனை, இதில் எல்லாத்துலேயுமே பள்ளி கட்டடம் வாங்கி கட்டிருக்கு.
கூடுதல் வகுப்பறை கட்டுறோம்.
கூடுதல் வகுப்பு வகுப்பறை கட்டிடம் இதில் எல்லாருமே வாங்கி கட்டியிருக்கோம். அதே போல் விருத்தாச்சலம் முதல் உளுந்தூர்பேட்டை வரை நாலு வழிச்சாலை, தேசிய நெடுஞ்சாலை அகலப்படுத்தப்பட்டுள்ளது. விருத்தாச்சலம் புறவழிச்சாலை நான்கு வழிச்சாலையா
இப்போ நம்ம விருத்தாசலத்துலேருந்து இந்த உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டை போகிற எக்ஸ்டென்ஷன் அந்த சாலையா?
அந்த சாலைங்க அந்த சாலை. அதே மாதிரி நம்ம புறவழிச்சாலை அதை வந்து நான்கு வழிச்சாலையாக இப்போ நம்ம பாலகத்திலேருந்து
இப்போ இந்த இப்போ விருத்தாம்பேட்டை பாலத்துலேருந்து உள்ள
பாலத்திலேருந்து அதை நாலு வழிச்சாலையாக விரி இது பண்ணியிருக்கு, விரிவுபடுத்தியிருக்கு. அதே மாதிரி விருத்தாச்சலம் டு பாலக்கொல்லை அதை இரு இரு வழிச்சாலையாக அதை விரிவுபடுத்தியிருக்கு. விருத்தாச்சலம் முதல் காட்டுக்குடலூர் சாலையும் இரு வழிச்சாலையாக விரிவுபடுத்தி கொடுத்துருக்கு. விருத்தாசலம் முதல் ஜெயங்கொண்டம் வரை நாலு வழிச்சாலை அமைச்சிருக்கு. விருத்தாசலம் முதல் கடலூர் வழி நம்ம கடலூர் இந்த வழியாக மந்தாரகுப்பம் வழியாக போகிற சாலையை அது நான்கு வழிச்சாலை அதையும் அமைச்சிருக்கு. வேப்பூர் வேப்பூர் முதல் காட்டுமயிலூர் வரை இரு வழிச்சாலை அமைச்சிருக்கோம். அதே போல் அனைத்து கிராமங்களிலும் என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கிட்டத்தட்ட அனைத்து கிராமங்களையும் தொடர அளவுக்கு அது அதிகமாக கொடுத்தோமோ கொஞ்சமாக கொடுத்தோமோ எல்லா கிராமங்களையும் முதல்ல பஞ்சாயத்து வைஸாக பார்க்கணுன்னு பார்த்தோம்.
தொகுதி மேம்பாட்டு
அடுத்தது அதில் தொ தொட முடியாத கிராமங்கள் உட்கிராமங்கள் இருக்கிறதுக்கும் மேக்சிமம் ஏதோ எங்களால் முடிந்த அளவுக்கு அனைத்து கிராமங்களுக்கும் போதுமான இதை முடிந்தவரை செஞ்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தண்ணி வசதி குறைகள்னு எங்கே சொல்லியிருந்தாங்களும் அடுத்த நிமிஷம் கலெக்டரோடையோ ஏடி பஞ்சாயத்தோடையோ பிடிஓவோட தொடர்பு கொண்டு உடனடியாக அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். அதே போல் நம்ம மங்களம்பேட்டை தீயணைப்பு நிலையத்திற்கு புதிய வாகனம், ஏன்னா வண்டி ரொம்ப பழுதடைஞ்சிருந்து அது இயங்க இயக்க முடியாத அளவுக்கு இருந்தது. அந்த வண்டி வேணும் வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு ஆண்டாக கோரிக்கை வச்சுருந்தோம். சிஎம்ஏ பார்த்தும் கொடுத்தோம். இந்த இந்த ஆண்டு அதை நமக்கு நிறைவேற்றி வண்டி கொடுத்துருக்காங்க. தீயணைப்பு வண்டி ஒன்று நமக்கு சிஎம் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் அவருக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். அதே போல் நமது விருத்தாசலம் டு தொழுதூர் சாலை நான்கு வழிச்சாலையாக மாற்றிருக்கு.
தொழுதூர்
நம்ம யூனியன் ஆஃபீஸ் கட்டடம் அஞ்சு கோடியே தொண்ணூறு லட்சம். அதே போல் கமாபுரம் அந்த யூனியன் ஆஃபீஸ் கட்டடமும் அஞ்சு கோடியே தொண்ணூறு லட்சம். அதுவும் நம்ம ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இந்த கோரிக்கை வைத்ததன் மூலம் அதையும் நம்ம வாங்கி வாங்கி இப்போ கட்டடம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இங்கே விருதாசலமும் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கமாபுரத்துலேயும் கட்டடம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதே போல் எந்த பொதுமக்கள் என்னை வந்து பார்க்கணுன்னா அதுக்கு நேரங்காலமே கிடையாது. எவ்வளவு எந்த சூழல்லையும் எந்த நெருக்கடி இருந்தாலும் கூப்பிட்டாங்கன்னா என்னை வந்து தேடி வரேன்னா கூட நான் அனுமதிச்சதில்லை. நீங்கள் அங்கே இருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆஃபீஸில் வந்து உட்காந்து அனைத்து தோழர்கள் யார் வந்தாலும் நான் கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சந்தித்து அவர்கள் கோரிக்கையை கேட்டு என்னால் இயன்ற வரை நமது தொகுதி மக்களுக்கு பணியாற்றி உள்ளேன் என்கின்ற மனநிறைவோடு, நிச்சயமாக மனநிறைவோடு இருக்க.
இந்த அஞ்சு வருஷத்தை முடிக்க போகிறீங்க, அந்த அஞ்சு வருஷத்தை முடிக்க போகிறீங்க.
ஆமாம், அதே சமயம் இப்போ இந்த ஒரே ஒரு கோரிக்கை, அது நம்மளுடைய சிஎம் முன்னாள் வந்து அறிவித்தது மாவட்ட கோரிக்கை.
அதுதான் நான் சொல்ல வரேன். இம்மா செஞ்சீங்க, இம்மா பேசுனீங்க.
அது என்ன
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி நம்ம எதிர்கட்சியில் அந்த திரு ஸ்டாலின் வந்தபோது சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க மாவட்டம் அறிவிப்புன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
நான் அதை தொடர் தான் ஒவ்வொரு முறையும் பேசும்போதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆமாம், சிஎம் அவர்களை சந்தித்து சொல்லியிருக்கேன், நமது அமைச்சரும் சொல்லியிருக்காங்க. விரைவில் அதுவும் நிறைவேறும். நமது மாவட்டமாக நமது முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அதையும் அறிவிப்பார்கள், அறிவிப்பாங்க.
விருத்தாசலம் மாவட்டமாக அறிவிச்சிருவாங்க. இப்போ வர பட்ஜெட்டை தெரியுமா தலைவரா? ஆ
அறிவிக்கிறதுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் மாவட்டம் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ
அதுக்கான பணிகள் நடைபெறுது. கண்டிப்பாக அதையும் நிறைவேற்றி தருவார்கள் நமது முதல்வர் அவர்கள்.
ஆ
அதே போல் எழுபது ஆண்டு காலமாக நம்ம விஜயமா நகரம்,
புதுக்கூரைப்பேட்டை.
புதுக்கூரைப்பேட்டை நெய்வேலியில் காமராஜர் அவர்களால் கொண்டு வந்து ப அமர்த்தப்பட்டவர்கள் நெய்வேலி தொடங்குவதற்காக தொடங்கும் போது அவர்களுக்கு பட்டா வழங்காமல் இருந்ததை நமது முதல்வரிடம் எடுத்து சொன்னோம். கனிவோடு கேட்டார்கள். ஒரு ஐந்து நிமிஷம் என்னுடைய பேச்சு, என்னுடைய கோரிக்கை என்னங்கிறத அவங்கள்ட்ட இது மாதிரி இருக்குங்கன்னுங்கிறத எடுத்து சொன்னேன். அதை கேட்டாங்க. அவங்க கேட்டதனுடைய விளைவு இன்னைக்கு நம்ம விஜயமாநகரத்து பகுதியில் வாழ்கிற மக்களுக்கும் புதுக்கூரைப்பேட்டை மக்களுக்கும் பட்டா வழங்கியிருக்காங்க. அதுக்கு நாம் முதல்ல நம்ம முதல்வருக்கு நன்றி சொல்லணும். நம்ம நன்றி கடன் பட்டவர்களுக்காக நமக்கு நிறைவேற்றி கொடுத்த முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. நம்ம தொகுதி மக்களுடைய கோரிக்கையை வைக்கிறேன் நான். இப்போ நம்ம விருத்தாசலம் யூனியன் ஆஃபீஸ் நூற்றி பத்து ஆண்டான பழைய பில்டிங் நூற்றி பத்து ஆண்டு நூற்றி பத்து இருந்தது.
ஆமாம், பழைய பில்டிங் அது. ஆ
அந்த கட்டடத்தை வந்து நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர்கிட்ட சொன்னோம் பேசும்பொழுது, உடனடியாக செஞ்சிருவோம்னு சொல்லி அதே மாதிரி போட்டு இப்போ அஞ்சு கோடி ரூபா அந்த கட்டடமும் பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது.
ம் இப்போ தலைவர, விருத்தாசலம் தொகுதி மக்கள் வியாபாரிகள் எல்லாம் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, விருத்தாசலம் மாவட்டம் ஆகுமான்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஆகும், இப்போ சட்டமன்றத்தில் அறிவிப்பாங்க அப்படின்னு நீங்கள் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
வா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க,
அப்படி மாவட்டமாக அறிவிச்சாங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் அதை நம்ம விருத்தாசலம் மக்கள் பார்ப்பாங்க. இப்போ அதுக்கடையில் இப்போ வந்து இப்போ இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்குது உங்களோட ஐந்தாண்டு கால சட்டமன்ற உறுப்பினர் பணி முடியறதுக்கு.
வெற்றி தாங்க. ஆமாம் ஆமாம்.
திருப்பி அடுத்த வர தேர்தலில் மீண்டும் நீங்கள் விருத்தாசலம் தொகுதியில் நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கா? கூட்டணி எப்படி போயிட்டுருக்கு?
கூட்டணி திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் இல்லை. நூறு சதவீதம் நட்போடும் எந்த ஒரு மன அது மனக்கசப்பும் இல்லாமல் நடை நட்பு போய்கிட்டு இருக்கு, கூட்டணி போய்கிட்டு இருக்கு. எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் முதல்வர் அவர்களும் உடன் பிறந்த த சகோதரர்கள் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்கள் கூட்டணியில் எந்த தொய்வும் வராது, எந்த விதமான பாதிப்பும் வராது. அது அப்படி சும்மா மீடியாக்கள் வேணால் அதுக்கு குறை சொல்லலாம், எதையாவது ஒன்று கிடக்க ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. சில தலைவர்கள்ட்ட வேணால் அவங்களுக்கு உள்ளே இருக்கிற கருத்துக்களை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் நமது முதல்வர் அவர்களும் நட்போடு இருக்கிறார்கள். நிச்சயமாக எந்த விதமான குல அதில் தயக்கமும் இதுவும் வராது. அதே சமயத்தில் எனக்கும் மீண்டும் வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பாக நானும் போட்டியிடுவேன். வாய்ப்பு கொடுக்கும் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். நானும் மனநிறைவோடு வேலை செஞ்சுருக்கேன். கிடைத்தால் சந்தோஷமாக, கிடைக்கலனாலும் அதுக்காக இருக்க மாட்டேன்.
இப்போ
நிச்சயமாக அது வெற்றிக்கு பாடுபடுவான்,
அதான் தலைவரே, இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி அதே நிலையை தொடர்ந்தால் மீண்டும் congress உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அது எல்லாமே சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இருக்கும். ஆமாம்,
ஆனால் திமுக கூட்டணியில் புதுசாக இப்போ தேமுதிகவோ மற்ற கட்சிகளோ இணைந்தால் அவங்க விருத்தாசலம் தானே குறி வைப்பாங்க. அந்த நேரத்தில் உங்கள் ம்
அவங்க அவங்க குறி வைத்தாலும் இது சிட்டிங் சீட்டுங்கிற முறையில் congress உக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
அதே சமயத்தில் திரா திமுகவுக்கு கிடைச்சாலும் எனக்கு சந்தோஷம்.
ம்
யாருக்கு கிடைச்சாலும் congress உக்கு கிடைச்சா நான் இப்போ உழைப்போம், வெற்றி பெறுவோம். கூட்டணி கட்சியின் ஆதரவோடு கூட்டணி கட்சி நண்பர்கள்ல எனக்கு எந்த விதமான ஒரு சின்ன சலனம் கூட இல்லாமல் இந்த ஐந்து ஆண்டு ஓட்டியிருக்கோம்,
ம் அது தெரியும். இப்போ நீங்கள் அஞ்சு வருஷமாக இருக்க எந்த ஒரு நெருடலும் தான் நீங்கள் ஓடிட்டுருக்கீங்க, ஒன்றும் அதெல்லாம் எந்த ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
போயிட்டுருக்கோம். அதனால் எனக்கு எந்த விதமான சங்கடமும் இருக்காது. அதே சமயத்தில் கூட்டணி த முதல்வர் என்ன முடிவு எடுக்கிறாரோ, எங்கள் தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது கட்டுப்படுவோம்.
அதான் இப்போ திமுக கூட்டணியில் தேமுதிக வருது, இப்போ பிரேமலதா மேடம் வந்து இங்கே விருத்தாசலத்தை நிற்க போகிறாங்க அப்படின்ன மாதிரி அந்த வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டணி விஷயமா இப்போ வேப்பூர் நடக்கக்கூடிய தானே நடக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய மாநில மாநாட்டத்தை அறிவிக்க தான் சொல்கிறாங்க. ஒருவேளை பிரேமலதா நின்னா உங்களுக்கு நீங்கள் அடுத்து ஏதாவது தொகுதி கேட்குறீங்களா?
அது எங்கள் தலைமையிட முறையிடுவோம்.
நீ எந்த தொகுதியை விரும்புகிறீங்க அடுத்தது?
நான் விரும்புறது விருத்தாசலம் தான், மாற்றுங்கிறது இல்லை.
அதை தவிர்த்த மாற்று மாற்று தொகுதி ஏதாவது?
எனக்கு நாம் நாம் வேலை பார்த்துருக்கோங்கிற மனநிறைவு இருக்குது எனக்கு விருத்தாசலத்தில்.
ம்
அதனால் நமக்கு கிடைச்சதுன்னா விருத்தாசலம் கிடைச்சாதான் சரியாக இருக்கும். மக்கள்கிட்ட நமக்கும் வந்து ஒரு சரி, யாருண்டையும் நம்ம வருத்தப்படுற அளவுக்கு மக்கள்கிட்ட நான் யார்டையும் நடந்துக்கிறது இல்லை.
சரி தலைவரே, இப்போ நீங்கள் இம்மா கோரிக்கை செஞ்சு செஞ்சுருக்கிறீங்க, தொகுதி மேம்பாட்டு நிதியில் செஞ்சுருக்கிறீங்க, தனிப்பட்ட முறையில் செஞ்சுருக்கிறீங்க, இப்போ விருத்தாசலம் மாவட்டமாக அறிவிக்க போகிறான்னு சொல்லுகிறீங்க. குழந்தை தமிழரசன் சட்டமன்ற உறுப்பினர் காலத்துலேருந்து விருதாச்சலம் செக்ஷனை ரெண்டாக பிரிக்கணும், தாலுகா டவுன் செக்ஷன் ரெண்டு செக்ஷனாக பிரிக்கணும், மக்கள் தொகை ஏற்ப போலீஸுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது, அது தாலுகா செக்ஷன் வரணும்னு சொல்லிட்டு எல்லாமே இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை ஒட்டி நம்ம திமுகவில் இப்போ இலக்கிய அணி துணைச்செயலாளர் இருக்கக்கூடிய முன்னாள் MLA கலைச்செல்வன் வந்து ஹோம் செக்ரட்டரியில் வந்து பதில் கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்குறாங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோன்னு சொல்லிட்டு. இதை ஒட்டி நீங்கள் அசம்பிளியில் பேசுறீங்களா? அதை முதலமைச்சர் நீங்கள் ம்
அசம்பிளியில் நானும் பேசியிருக்கேங்க. அது அசம்பிளியில் கிட்டத்தட்ட நம்மளது வந்து ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, போதுமான போலீஸ் இல்லை. அதனால் டவுனுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனும், அது புறப்பகுதியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வேணும்னு அதில் கூட நாங்கள் இடம் தரனே கூட சொன்னாங்க. நான் அந்த கோரிக்கை அசம்பிளியில் பேசினேன். நம்ம மணவநல்லூரில் குழந்தைப்பூர் கோயில் பக்கத்தில் இடம் இருக்குது, அதை தரேன்னு கூட சொன்னாங்க. நானும் அதை கோரிக்கை வச்சு அமைச்சர்னே அந்த கோரிக்கையை சொன்ன இந்த மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட நம்மளுக்கு ரெண்டு லட்சம் பேர் அளவுக்கு
எங்கே கொளஞ்சாப்பேர் கோயிலுக்கு பக்கத்துலையா?
அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தரேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அந்த கோரிக்கையும் நான் இதை மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொன்னேன். அதுக்கான சூழல் வந்ததுன்னா அப்போ பேசிக்கலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ
நானும் ரெண்டு முறை அசம்பிளிலையும் அந்த கோரிக்கையை வச்சுருக்கேன் வச்சுருக்கேன் தனிப்பட்ட முறையில் அமைச்சர்னையும் அதை கொடுத்துருக்கேன் நான்.
ஆ ஏன்னா இப்போ அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா ரொம்ப பிரச்சனை நிறையா ஓடிட்டுருக்கு.
அது வந்து தே தேவைதான். நம்ம டவுனுக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் புறப்பகுதிக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் வந்ததுன்னா நல்லது.
ம்
அந்த கோரிக்கை நானும் ரெண்டு முறை மூணு முறை வச்சுருக்கேன். நிதித்துறை அது இவர் அமைச்சர் சட்ட அமைச்சர்கிட்டையும் அதை சொல்லியிருந்தேன் நான். பார்க்கலாம், நேரம் வரும்போது பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ congress கட்சி இதே கூட்டணியில் தொடரும். மற்ற எந்த கட்சி வந்தாலும் முதலமைச்சர் சொன்னீங்க தொகுதியில் நீங்கள் போட்டியிடுவீங்க.
கண்டிப்பாக இருப்பேன்.
ஐந்து ஆண்டுகள் நிறைவதற்குள் நீங்கள் மக்கள் பணியில் நிறைவான ஒரு சேவையை செய்தமைக்காக எங்களுடைய Thadayam சார்பில் உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை விருத்தாசலம் தொகுதியிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் இன்னும் நிறைய மக்கள் பணிகளை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.